வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். கரூரில் நடைபெற்ற நடிகர் விஜயின் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல அப்பாவி பொதுமக்கள் உயிர் போனதை நாம் எல்லோரும் அறிந்ததே. அது தொடர்பாக விசாரணை ஆணையமும் அமைத்து உள்ளது திமுக அரசு. அது தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பையும் நடத்தினார் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அதில் அந்த கூட்டத்தில் ஒரு தண்ணீர் பாட்டில் கூட இல்லை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தவெக செய்திருக்க வேண்டும் என்றும், மாலை நான்கு மணிக்கு விஜய் வந்திருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இருக்காது என்றும் கூறினார். இது ஏற்றுக்கொள்ள கூடிய கருத்து தான். காரணம், நடிகர் விஜய் கூட்டத்தை காட்ட வேண்டும் என்று தாமதமாக எல்லா ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கும் சென்றார் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதனாலும் சில பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்பட்டதை நம்மால் பல கூட்டங்களில் பார்க்க முடிந்தது. அடுத்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நம்முடைய சந்தேகம், எந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் குடிநீர் வசதி செய்து கொடுக்கும் அதை ஏற்பாடு செய்யும் கட்சிகள் நாம் பார்த்தது இல்லை, நீங்கள் பார்த்து இருக்கிறீர்களா என கூறுங்கள். இந்த செய்தியாளர் சந்திப்பு பற்றி தனது எக்ஸ் தளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதில் கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியிலிருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் இன்று ஊடகங்களை சந்தித்த கரூர் திமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாராய அமைச்சருமான திரு செந்தில் பாலாஜி புதிய கதைகளை கூறியுள்ளார். தவெக சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு வரும் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரவிருக்கிறது. கூட்டத்தில் திரு விஜய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு உள்ளிட்ட அசம்பாவிதங்களுக்கான ஆதாரங்கள் இருப்பதாக தவெகவினர் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது தவெக வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கும் ஆதாரங்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை அறியும் குழுவிடம் பெண்மணி ஒருவர் கூட்டத்தில் கத்திக்குத்து நடந்ததாக கூறியிருக்கிறார். இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கையில் இவர் இப்போது ஊடகச் சந்திப்பு நடத்தி அவை எல்லாம் வதந்தி என்று கூற வேண்டிய அவசியம் என்ன? கூட்டம் நடந்த கரூர் வேலுசாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையம் அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து திரு செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன? கருத்து திணிப்பு ஏற்படுத்துவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் எழுகின்றன.
யார் எங்கே சென்றார்கள், செல்லவில்லை என்று கேட்கும் தகுதி முதலில் திமுகவிற்கு இருக்கிறதா? கள்ளக்குறிச்சியில் திமுக கள்ளச்சாராய வியாபாரிகளால் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் அறுபத்தாறு உயிர்களை பலி கொண்ட போது அங்கு போகாத முதலமைச்சர், தென் மாவட்டங்கள் பெருமழையால் பாதிக்கப்பட்ட போது அங்கு சென்று மக்களை சந்திக்காமல் இந்தி கூட்டணி உடன்பாடுகளுக்கு டெல்லி சென்ற முதலமைச்சர் தற்போது மட்டும் ஓடோடி வந்ததன் பின்னணியை மக்கள் அறிவார்கள். நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்திக் கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது என்று தனது எக்ஸ் தளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். திரு அண்ணாமலை அவர்கள் கேள்வியில் நியாயம் இல்லாமல் இல்லை. காரணம், பாஜக சார்பில் அமைக்கப்பட்ட உண்மை கண்டறியும் குழு விசாரிப்பதில் என்ன தவறு? விசாரித்து மக்களிடமும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களிடமும் உண்மையை கூறலாம். அது மக்களுக்கு யார் மீது குற்றம் உள்ளது என்று தெரியும். இதை நமது உறவுகள் என்ன நினைக்கிறீர் கள் என்று கூறுங்கள். திமுக அரசு பதவி ஏற்றது முதல் குற்றங்கள் அதிகரித்து உள்ளதாக தேசிய குற்றம் ஆவண காப்பாகம் என்று கூறும் என்சிஆர்பி அறிக்கையில் இருபது இருபத்தொன்று இல் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது ஆறாயிரத்து அறுபத்தி நான்கு ஆகஸ்ட் இருந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இருபது இருபத்தி மூன்று மைனஸ் இல் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது என என்சிஆர்பி அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. போலி சமூக நீதி பேசும் திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று உடன் ஒப்பிடும்போது இருபது இருபத்தி மூன்று இல் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. இதுதான் சமூக நீதி அரசா என பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். நமது சந்தேகம், முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தினமும் செய்தித்தாள் அல்லது செய்தி சேனல் பார்க்கிறாரா என்பது. காரணம், நாட்டில் தினமும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் நடப்பதை காண முடிகிறது. திருவண்ணாமலையில் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த காவலர்கள் இருவரை பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்துள்ளது. பாதுகாப்பு காவலர்களே இப்படி நடந்து கொள்ளும் மோசமான ஆட்சியை திமுக கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் முதல்வர் அவர்கள் எதுவுமே தெரியாத கனவுலகில் வாழ்கிறாரோ என்று சந்தேகம் நமக்கு எழாமல் இல்லை. ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டை முன்னிட்டு பிரதமர் மோடி அவர்கள் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு இருந்தார். அது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் தேசப்பிதாவை கொன்றொழித்த மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரே அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடும் அவல நிலையில் இருந்து இந்தியாவை மீட்க வேண்டும் என்று கூறியுள்ளார். நம்முடைய சந்தேகம், இந்திய சுதந்திரத்தை கருப்பு தினம் என கூறிய ராமசாமி நாயக்கர் படத்தை திறந்து அவரை தூக்கி பிடிக்கும் திராவிட கட்சிகளிடம் இருந்துதான் நாட்டை காப்பாற்ற வேண்டும். அப்படி இருக்கையில் இந்திய சுதந்திரத்திற்காக சிறைப்பட்டனர் அன்று பல ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள், வீர்சவர்கள் தொடங்கி பலரும். அப்படி இருக்கையில் முதல்வர் இப்படி பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
திராவிடம் பேசிய ராமசாமி நாயக்கர் இந்திய சுதந்திரத்தையும் இந்திய அரசியல் அமைப்பையும் எரித்து அவமானம் செய்தவர். அப்படியிருக்க அவரை தலைவர் என்று கூறும் ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஆர் எஸ் எஸ் பற்றி குறை கூற முடியும்? நாட்டின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முதல்வர் தேசத்தின் விரோதியாக செயல்பட்ட ராமசாமி நாயக்கரை தூக்கி பிடிப்பது என்பது அவமானகரமானது. இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்விக்கு பதில் அளித்த திருமாவளவன் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளார்.
விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்துல அதிமுக பாஜகவோட நேரடியாகவும் திமுக மறைமுகமாகவும் ஒரு டீல் வச்சிருக்கிறதா பிரச்சாரத்துல அவர் பேசினாரு.
அதில் விஜய் மீது வழக்கு போடவில்லை, அவரை வீட்டில் வைத்து பாதுகாப்பு கொடுக்கிறார்கள், சிஎம் ச எங்கிட்ட வந்து மோதுங்க என்று கூறுகிறார்.
அப்ப அதுல ஏதாவது உண்மை இருக்கா?
இல்லை, அதுதான் இப்போ நான் கேட்குறேன்.
பிறகு ஏன் காவல்துறை அமைதியாக இருக்கிறது?
விஜய் மேலே வழக்கு போடலை, விஜய் வந்து வீட்டில் உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, விஜய் என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க.
அப்போது தமிழக அரசுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னுலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியாக இருக்கு? அப்போ தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி எழுதுறது.
சரி, இப்ப கரூர் சம்பவத்துல யார் மீது குற்றம், விஜயா இல்ல தமிழக அரசா?
அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழுவுடைய அறிக்கை வெளிவரட்டும். என்னுடைய அப்சர்வேஷனில் நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த களத்திலே பொது வாழ்க்கையிலே இருக்கிறேன். எண்ணற்ற பல பேரணிகளை நடத்தியிருக்கிறேன், மாநாடுகளை நடத்தியிருக்கிறேன். இதே திருச்சிராப்பள்ளியை மையப்படுத்தி சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தியிருக்கிறோம், தேசம் காப்போம் ப மாநாடு நடத்தியிருக்கிறோம், வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தியிருக்கிறோம், அண்மையிலே மதசார்பின்மை காப்போம் மாநாடு நடத்தியிருக்கிறோம். அந்த மாநாட்டில் வந்த பெரும் திரளை பாருங்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்ற, தாய்மார்கள் பங்கேற்ற மாநாடு தான். அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தி காவல்துறையினரோடு முன்கூட்டியே உட்கார்ந்து பேசி எந்த சாலை வழியே பேரணியை நடத்துவது என்பதையெல்லாம் களத்திலே இறங்கி தேடி பார்த்து பாதுகாப்பான இடத்தை நாங்கள் நாங்கள் நாங்களே அவுட்டரில் கேட்டோம் போன முறை. நீங்கள் சிட்டிக்குள்ளே வேண்டாம், பெரிய திரள் வரும், லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க, போக்குவரத்து நெரிசலும் ஏற்படும், ஸ்டாம்பீடு ஏற்படும், சின்ன சின்ன நேரோ வழியில் போனாக்க ஒருத்தர் ஒருத்தர் ஏறி மிதிச்சுக்கிறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிரும். அதனால் எங்களுக்கு ப்ரெஸ்ஸில் கவர் ஆகலைனாலும் பரவாயில்ல, எங்கள் நோக்கம் அது அல்ல, போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடாது அப்படின்னு தேசம் காப்போம் பேரணி வந்து எந்த சாலையில் போட்டது?
பழைய மதுரை, பழைய பழைய திண்டுக்கல், பழைய மதுரை ரோடு.
எடமலைப்பட்டி பழைய மதுரை ரோடு, எட எடமலைப்பட்டி புதூர் ரோடு, அந்த சாலையில் நாங்கள் போட்டோம். அதெல்லாம் ஏன் நாங்களே விரும்பி கேட்டோம். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டா அந்த இடத்துல ஒரே இடத்துல தேங்கி நின்னா ஒரு மணி நேரம் ஒரே இடத்துல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் தேங்கி நின்னாலே ஸ்டாம்பீடு உருவாகும். அது ஏன் இவங்களுக்கு தோணலை? எட்டே முக்காலுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் அவங்க வந்து அதான் பர்மிஷன், ரிட்டன் பர்மிஷன் மூணு டு ஏழு. இப்போ மூணு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து நிகழ்ச்சியை அங்கே தொடங்கியிருக்கணும். ஜனங்கள்கிட்ட மூணு மணிக்கு சொல்லியிருந்தா அவன் நாலு மணிக்கு வந்திருப்பான், மூணு மணிக்கு சொல்லியிருந்தா அவன் ஒரு மூன்றரை மணிக்காவது வந்திருப்பான், அல்லது ரெண்டு மணிக்காவது வந்திருப்பான். நீங்கள் எட்டே முக்கால் மணிக்கு வர்றதா நாமக்கல் சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு கரூர்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க, ஏழே கால் மணிக்கு வராங்க. இப்போ இந்த தாமதத்துக்கு யார் காரணம்? ஏன் நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து பேசக்கூடாத இடம் யார் உங்களை நிறுத்த சொன்னது? காவல்துறை உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சா? வழியில் நீங்கள் நாற்பதுக்கு ஐம்பது மே மேற்பட்ட இடங்களில் ஏன் நிப்பாட்டுற? மக்கள் நின்னா கையாட்டிட்டு நீங்கள் வர வேண்டியதானே ரோடில். அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் எந்த கோட் ஆஃப் கான்டாக்டும் கிடையாது.
கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படி இல்லை, அப்படிலாம் அப்படி நீங்கள் கேட்கலாம். நான் மக்கள் நின்னாங்கன்னா கையை கையை அசைச்சிட்டு வர அப்படி அப்படி ஒரு வழக்கு கூட போடட்டும். இதில் என்ன இருக்குது? இப்போ எல்லாத்தையும் நிப்பாட்டுறதுக்கு அவங்க போலீஸ் அனுமதிச்சாங்களா? கையாட்டக்கூடாதுங்கிறது ரைட்டு, அனுமதி மறுத்துட்டாங்க. அங்கங்கே நீங்கள் நிப்பாட்டி பேசுங்களா, அதுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துதான்? அதை மட்டும் எந்த வகையில் செஞ்சீங்க? அப்போ அந்தந்த இடத்துல க வண்டி நீங்கள் நிப்பாட்ட முடியும்னா அது கையை காட்டி அசைச்சிட்டு வர்றதுனால என்ன ஆயிர போகுது? அது ஒரு வழக்கானா ஆகட்டும்.
இந்த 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 மரணங்களுக்கு பிறகு அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது யார்?
விஜய் தான் நினைக்கிறார். அவர் இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததை பற்றி அவர் கவலைப்படலை. அதுக்காக கொஞ்சம் கூட அவருடைய முகத்தில் சோக நிழலே கிடையாது. ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் பேசினா சோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அவர் பேசுகிற மாதிரி தான் தெரியுதே தவிர அவர் உளப்பூர்வமாக அவர் வந்து அதுக்கு வருந்துவதாக தெரியவில்லை.
இதைதான் பத்திரிகையாளர் என்று கூறும் சிலர் கூறி வருகின்றனர். திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க இறக்கி விடப்பட்ட நபர்தான் விஜய் என்றும் பலர் பேசி உள்ளனர். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் திமுக கூட்டணியில் இருந்து விசிக போகலாம். இதற்கான பதிலை திமுகவில் இருந்து என்ன வருகிறது என்று தெரியவில்லை. நமக்கும் சில சந்தேகம் எழுகிறது திமுக அரசு மேல். எல்லாவற்றிற்கும் வரும் நாட்களில் பதில் கிடைக்கும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.